அனைவருக்கும் வல்ல சண்முகத்தின் அன்பு வணக்கம். இந்த வேதங்களும் வேதாந்தங்களும் என்ன சொல்கிறது என்றால், மனதை கட்டுப்பாட்டில் வைக்க முடியாதவர்களுக்கும் இந்த இந்திரியங்களை கட்டுப்பாட்டில் வைக்க முடியாதவர்களுக்கும் இந்த ஆத்ம தரிசனம் என்பது காணல் நீர் தான், அவர்களுக்கு கிடைக்காது. இந்த சரீரம் படைத்த மானிடர்களுக்கெல்லாம், எல்லா ஜீவராசிகளுக்கும் இந்த ஜீவன் என்பது, ஜீவனும் பரமாத்மாவும் ஆத்மாவும் இரண்டாக இந்த ஆத்ம குகையில் வந்து தங்குகிறது. இந்த ஆத்மா என்பது சாட்சி ரூபமாக இருக்கிறது. இந்த ஜீவன் தான் நல்லது கெட்டது எல்லாவற்றையும் அனுபவிக்கிறது, சுக துக்கங்களை அனுபவிக்கிறது, வெற்றி தோல்விகளை அனுபவிக்கிறது. இந்த ஆத்மா வெளிச்சமாக இருக்கிறது, இந்த ஜீவன் என்பது நிழலாக இருக்கிறது. இதற்கு ஏற்பட்டுள்ள தடை என்ன என்று கேட்டால் இந்த சரீரம்தான். இந்த ஆசைகள், இந்த பேராசைகள், இவைகளெல்லாம் தடையாக இருந்து நிழலாக ஆகின்றன. எப்பொழுது இந்த தடை நீங்குகிறதோ நிழல் மறைந்து வெறும் வெளிச்சம்தான் இருக்கும். இருப்பது ஒன்றே ஒன்று வெளிச்சம்தான். இந்த தடை காரணமாக அது ஜீவனாக பரிணமித்து எல்லாவற்றையும் உண்பதாக அனுபவிப்பதாக தோன்றுகிறது. இந்த நுட்பமான விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஆத்மா வேறு, ஜீவன் வேறு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.